வணக்கம். குழந்தை பேணுதல். குழந்தை பேணுதல் அப்படின்னு சொல்றதை விட குழந்தை செல்வத்தை சம்பாதித்து ஆராதித்து மகிழ்வது அப்படின்னு சொல்றது ரொம்ப பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 6 மாத குழந்தையினால் ஒரு நாளைக்கு 30 முதல் 45 நிமிடங்கள் முழு உடற்பயிற்சி செய்ய முடியுமா? ஆம், முடியும். ஒரு 6 மாத குழந்தையினால் மனித குலத்திற்கான 2 மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கான தீர்வை அவர்களாலே தீர்க்க முடியுமா? ஆம், முடியும். ஒரு குழந்தை வருங்காலத்தில் தொழில் அதிபர்களாகவோ அல்லது வேறு துறைகளில் சிறந்து விளங்குபவர்களாகவோ வருவதற்கு சிறு வயதில் பாலூட்டும் முறையும் அவர்களுக்கு திட உணவு கொடுக்கும் முறையும் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறதா? ஆம், உண்மைதான். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஒவ்வொருவரின் உணவு குழாயில் 3 விதமான சென்சார்கள் இருக்கிறதா? ஆம், உண்மைதான். இன்று நம்மில் பலரும் பெரும் நிறுவனங்களில் தேவையான எல்லா இடங்களிலும் நோ என்ற வார்த்தையை பயன்படுத்த முடியாமைக்கு நமக்கு சிறு வயதில் உணவளித்த முறை மிகப்பெரிய பங்கு வகிக்கிறதா? ஆம், உண்மைதான். பெரும்பாலும் குடும்பங்களில் குழந்தைகளை கட்டுப்படுத்த நாம் பயன்படுத்தக்கூடிய உரத்த குரலும் கடினமான முகமும் பாதிக்கக்கூடியது முதலில் குழந்தைகளையா பெற்றோர்களையா? முதலில் பெற்றோர்களை தான். நாம் குழந்தைகளிடம் கடினமாக சில சமயங்களில் இருப்பதற்கு காரணம் நமக்குள் இருக்கும் காயப்பட்ட குழந்தைதான் காரணமா? ஆம், உண்மைதான். இன்றைய தலைமுறையினரை வெகுவாக பாதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான சொல் குட் ஜாப் தானா? ஆம், உண்மைதான். மேலும் விரிவான கலந்துரையாடலுக்கு வாருங்கள் Avvaiyar பாடசாலைக்கு. தமிழால் இணைந்து கற்போம், வளர்வோம், மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.
குழந்தைப்பேணுதல் குறித்து கற்க Avvaiyar பாடசாலை சிறப்பு வகுப்புகள்.
avvaiyarpadasalai.org.